நன்றி ஐயா. இப்போ நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலா எதிர்பார்த்திருந்த ஒருத்தரோட ஸ்பீச் தான் இப்போ நம்ம கேட்க போறோம். So sir doctor G R Shanmugappa அவர்கள்.
மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்களே, எனது இனிய lorry உரிமையாளர்களே, முகவர்களே மற்றும் அதை சார்ந்த தொழிலை சார்ந்த வந்திருக்கின்ற அனைத்து ஓட்டுநர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆங்காங்கே நடக்கின்ற இதுபோல நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ஒரு மாபெரும் ஒற்றுமையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்று வேல்முருகன் அவர்கள் தொடர்ந்து எங்களிடம் பேசும்போதெல்லாம் இதுபோல ஒரு கூட்டம் நடத்துகிறோம் என்று சொல்லிய பொழுது முகவர்கள் கூட்டம் தானே என்று நினைத்தோம். ஆனால் இதில் பாரத் lorry உரிமையாளர்கள், முகவர்கள் அதிகமான ஒரு நல்ல எண்ணத்துடன் அவர் இரவு பகலாக கடினமாக உழைத்து அதற்கு பின்பு அதற்கு பின்னால் அவருடைய செக்ரட்டரி அவர்கள் உடல்நலம் பாதித்து இருந்தும் இன்று இந்த மகிழ்ச்சியான நேரத்திலே இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருப்பது மாபெரும் பெருமையாக இருக்கிறது. இது தவறாக எண்ண வேண்டாம், இது ஒரு வரலாறு சிறப்புமிக்க கூட்டம். காரணம் என்னவென்றால், கர்நாடகத்திலே lorry உரிமையாளர்கள், முகவர்கள், கூட்ஸ் புக்கிங் செய்பவர்கள் என்ற பின்ன அபிப்பிராயம் அங்கு இல்லை. அனைத்து சங்கங்களும் ஒன்றாக இணைந்து நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். குறிப்பாக இன்று இந்த வேல்முருகன் அண்ணார் செய்தது இந்த வரலாறு கண்டிப்பாக நிலையாக நிற்கும். இதை யாரும் மறுக்க முடியாது. நீங்கள் அனைவரும் ஒன்றாக இருந்து தென் மாநில lorry உரிமையாளர் சங்கத்தில் இணையுமாறு நான் வருக வருக என்று உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். அதே போல All India Motor Transport Congress, காரணம் என்னவென்றால் இப்பொழுது ஒற்றுமையின் அவசியம் மிகவும் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் கடந்த ஐந்து ஆண்டுகளாக எந்த lorry உரிமையாளர்கள் எங்கு பாதிக்கிறார்கள், என்ன ஆகிறது என்றே தெரியாமல் இருந்தது. இதற்கு ஏதாவது ஒரு நிகழ்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கேசவராவ் அவர்கள், திரு செங்கோடன் அவர்கள், சுகுமார் அவர்கள், அதே போல அன்று யுவராஜும் மற்றும் கோபால் நாயுடு அனைவரும் இணைந்து தென் மாநில lorry உரிமையாளர் சங்கம் இருப்பதை வலுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை மெரினா கடற்கரையிலே ஒரு கொடியேற்றப்பட்டு அந்த நேரத்திலே இந்த இயக்கத்தை எப்படியாவது காப்பாற்றிய தீர வேண்டும் என்ற எண்ணத்தை திரு கேசவராவ் அவர்கள் என்னிடம் ஒரு பிடி மண்ணை அள்ளி கொடுத்தார். பக்கத்தில் இருக்கின்ற கோபால் நாயுடு கொடுங்கள் என்றேன். இல்லை, இதற்கு சரியான ஆளாக நீதான் இருப்பாய் என்று எண்ணுகிறேன் என்று சொன்னார். அவர் கண்ட கனவை நனவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம், ஏனென்றால் இந்த கூட்டத்தில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. எப்படியாவது அனைத்து lorry உரிமையாளர்களும் இணைத்து செல்ல வேண்டும். அந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நான் Bangalore city lorry owners association agent association தலைவராக இருந்தேன் பத்து ஆண்டுகள். அப்பொழுது ஒரு பாலமாக செயல்பட்டு அனைத்து lorry உரிமையாளர்களும் ஒன்றாக இணைக்க வேண்டிய சூழ்நிலை. ஏனென்றால் இப்பொழுது நம்முடைய வளர்ச்சி குன்றிக்கொண்டே போகிறது. எதற்காக இந்த கூட்டம், எந்த கருத்துக்காக இந்த கூட்டத்தை கூட்டிக் கொண்டிருக்கிறீர்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாவது ஆண்டு ஜாலியன் வாலாபாத்தில் படுகொலை நடந்த பொழுது ஒரு சிறுவன் பார்த்துவிட்டு, என் தாய்மார்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள், தங்கைகள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள் என்ற அந்த பதிமூன்று வயது பாலகனுக்கு வந்தவுடனே பதினைந்து ஆண்டுகள் குறித்து யார் சுட்டானோ அவனை சுட வேண்டும் என்று இந்த பகத்சிங் ஒரு பொறுப்பேற்று வந்தானே, அவனுக்கு இருக்கின்ற அறிவில் ஒரு லட்சத்தில் நமக்கு இருக்க வேண்டாமா? காப்பாற்றுங்கள், lorry உரிமையாளர்கள் தாக்கப்படுகிறார்கள், போலீஸ் பிடிக்கிறான், அவன் பிடிக்கிறான், என்ன நீங்க செய்யணும்? வந்திருக்கிறது எந்த கூட்டம் நல்லா நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இப்பொழுது காலையில் அவிநாசி லிங்கத்தை கும்பிட்டு வரும்பொழுது முருகேசன் அவர்களுக்கு சொன்னேன், உங்களுக்கெல்லாம் தமிழகத்திலே குறிப்பாக எங்கும் சிற்பங்கள் சிதறடிக்கப்படவில்லை.
கோயில்கள் சிதறவில்லை. அதற்கு காரணம் கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற பதினோரு சிவன் கோயிலும் தீரன் சின்னமலையால் காப்பாற்றப்பட்டது. அவனுடைய பெயர் இரவிலும் கனவிலும் வந்தால் நடுங்குகிறார்கள் பிரிட்டிஷார். அதே போல முகலாய சாம்ராஜ்யத்தினர் வரவில்லை. அதனால்தான் இன்று அந்த சிற்பங்கள் சிதறடிக்காமல் தமிழகத்தில் இருக்கிறது. அகில இந்தியாவிலேயே, குறிப்பாக தென் மாநிலத்திலே, தமிழகத்திலே சிதறாமல் இருக்கின்ற இந்த இயக்கத்தை நீங்கள் காப்பாற்ற வேண்டுமா வேண்டாமா? நன்றாக நீங்கள் சிந்தித்து பாருங்கள். பல வட இந்தியர்களும் இந்த ஆன்லைன் புக்கிங்களும் முகலாயர்கள் போல வந்து உங்களை ஒழித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே உங்களுக்கு வேற என்ன தொழில் தெரியும் என்று சொல்லிவிடுங்கள். அதிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படலாம். ஆகவே இந்த கூட்டம் நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இரவு பகலாக இந்த இயக்கத்திற்கு உழைக்க வேண்டிய அவசியம் என்ன? மணல் lorry உரிமையாளர்கள் தானே, அவர்களை காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு போதுமே என்று யுவராஜ் அவர்கள் ஒதுங்கி இருந்தால் இன்று பல வண்டிகள் காப்பாற்றப்பட்டிருக்காது. கடந்த ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கேஸ் சிலிண்டரிலே டெண்டர் நேரத்திலே காப்பாற்றப்படவில்லை என்றால் நாமக்கல் இருக்கின்ற கேஸ் சிலிண்டர் எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டு இருப்பான் சுந்தரராஜன் இல்லை என்றால். இன்று அவர்களை கண்டிப்பாக அழைக்க வேண்டும் என்று நான் தான் வேல்முருகன் அவர்களுக்கு சொன்னேன். எவ்வளவு பெரிய இயக்கம் உங்களை எதிரில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது என்று உங்களுக்கு தெரியாது. ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த ஒரு இயக்கத்தை இங்கு அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய பேச்சை கேட்க வேண்டுமா வேண்டாமா? அகில இந்தியாவிலே வேலை நிறுத்தம் என்றால் அரசாங்கம் நடுங்க போவதில்லை. பெட்ரோல் disel கேஸ் என்ற உடனே நடுங்கிறது. அது ஒரே காரணத்தினால்தான் எங்களுடைய சுய லாபத்திற்காக அவரை இங்கு அழைத்தோம். அவர் பேசும்போது சொன்னார், எனக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்றாலும் lorry உரிமையாளர்கள் எங்கிருந்தாலும் நான் வருகிறேன் என்று சுந்தரராஜன் அவர்கள் தெரிவித்தார். நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர் ஒரு இருந்தால் போதும். நீங்க ஆயிரம் வண்டி லட்சம் வண்டி நிக்க நாளைக்கு காலையில கேஸ் அனௌன்ஸ் சொல்லுங்க, முடிஞ்சு போச்சு கதை. ஆகையால் பல இயக்கங்களை ஒன்றாக சேர்த்து கொண்டு வர வேண்டும் என்ற சிந்தனையில் நான் இருக்கிறேன். ஒரு தலைவன் எப்படி செயல்பட வேண்டும்? தலைமை பொறுப்பு வந்தவுடனே அவன் சுயநலத்துக்காக செயல்பட வேண்டுமா, அல்லது கூட இருக்கின்ற ஜால்ராக்கள் எல்லாம் வைத்துக் கொண்டு இவர்கள் போதும் நம்முடைய வாழ்நாள் எல்லாம் நாமல் வளர்ந்து விடலாம் என்று எண்ண வேண்டுமா? தலைவனுடைய பொறுப்பு என்ன என்று நீங்கள் நன்றாக உணர வேண்டும். ஆகையால் தான் ஒரு சரியான தலைவர்கள் அமைந்து விட்டால் அந்த நாடு உருப்படுகிறது.
ஒரு வீட்டிற்கு ஒரு சரியான மனைவி இருந்தால் அந்த வீடு எப்படி முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதுபோலதான் நம்மளுடைய வீட்டிற்கு ஒரு வாசல் படியாக உங்களுக்கெல்லாம் வேல்முருகன் திகழ்கிறார். அதற்கு அடுத்தாற் போல் மாநில சங்கம், அதற்கு போல் simta, அதற்கு அடுத்தாற் போல் All India Motor Transport Congress. தலைவனுடைய ஒழுக்கத்தினால் ஏற்படுகின்ற விளைவு. அதனால்தான் பகத்சிங்கின் முடிவு ஆகட்டும், தீரன் சின்னமலை முடிவாகட்டும், அதை கொஞ்சமாவது நாம் கடைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். பங்காரு அவர்கள் ஃபைலை கொடுத்தார், இடித்தார், கண் பறிபோகிவிட்டது. இத்தாலியில் சென்று ஆபரேஷன் செய்ய வேண்டிய நிலைமை இருப்பினும் சென்னையிலே ஆபரேஷன் செய்து அந்த கண்ணை காப்பாற்றப்பட்டது. இப்பொழுதுதான் என் அருகாமையில் உட்கார்ந்திருந்த சிதம்பரம் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த காலகட்டத்திலே ஒரு மாபெரும் போராட்டத்தை அறிவித்தீர்கள் என்றார். அதன் விளைவுதான் இரண்டு கிட்னியையும் பறிகொடுத்து விட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வந்து எனக்கு மாற்று கிட்னி அறுவை சிகிச்சை. எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆனாலும் என்னுடைய ரத்தம் உறைவதில்லை. காரணம் என்னவென்றால் ஆங்காங்கே ஏற்படுகின்ற இந்த lorry உரிமையாளர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனையில் தான் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். பல ஆண்டுகளாக ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரலும் படிச்சு லாஸ்ட் எக்ஸாம் ஆறு நாள் எழுதுறான். பன்னெண்டு வருஷம் படிச்சதுக்காக எக்ஸாம் எழுதுறான். இதனால் பல ஆண்டுகள் உழைத்தாகிவிட்டது. அரசாங்கமா நாங்களா என்று தீர்மானிக்கின்ற நேரம் வெகு விரைவில் வரும். அது மூணு மாசத்துல வரும், ஆறு மாசத்துல வரும். அதனால்தான் ஆங்காங்கே எருவிட்டு தண்ணீர் பாய்ச்சி அருமையான பயிர் செய்வதற்குண்டான வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். பைத்தியக்காரத்தனமாக இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து சங்கங்களுடைய பெயரை எடுத்துக்கொண்டு எங்கெங்கு விபத்து நடைபெறுகிறது அந்த இடத்தில் காப்பாற்ற வேண்டும், யுவராஜ் அவர்களை தயார் செய்திருக்கிறோம் என்று நினைக்க வேண்டாம். அடுத்து வருகின்ற போராட்டம் ஒரு மாபெரும் போராட்டமாக திகழும் என்ற எண்ணத்தை, அதன்படிதான் ஓட்டுநர்கள் நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். Hit and Run கேஸிலே ஓட்டுநர்கள் வடமாநிலத்திலே நிறுத்தி வைத்த உடனே முப்பத்தொன்னாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து அமித்ஷா ஆபீஸில் இருந்து தொடர்பு கொண்டார்கள். நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் என்னை தேடினார்கள்? வட மாநிலத்திலே தென் மாநிலத்திலே ஒற்றுமை இல்லை. குறிப்பாக தென் மாநிலத்திலே எங்குமே ஒரு ஓட்டுநர்கள் கூட வண்டி நிற்கவே இல்லையே, காரணம் என்ன என்று எங்கள் அவர்களுக்கு தெரியவில்லை. அழைத்து பேசும்போது ஒரே ஒரு பேச்சை சொன்னேன் அவரிடம். ஏனென்றால் இதை வெளியில் நாங்கள் சொல்ல ஆசைப்பட்டதில்லை. இத்தனை நாள் அமித்ஷா அவர்கள் ஆபீஸில் தொடர்பு கொண்டு ஒன்னாம் தேதி காலையிலே அங்க சென்ற உடனே இது போல இரண்டாம் தேதியில் இருந்து காலவரையற்ற வேலை நிறுத்தத்திற்கு தென் மாநிலத்தில் இருப்பவர்கள் செல்வார்கள் என்ற அறிக்கையை பார்த்தவுடனே என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். இந்த ஹிட் அண்ட் ரன் கேஸை இப்பொழுதே வாபஸ் பெற வேண்டும் என்றும், வாபஸ் பெற்ற உடனே கையொப்பம் மூலமாக அதை கையெழுத்திட்டு கொடுத்தார்கள். ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை மறுபடியும் பாராளுமன்றத்துக்கு சென்றுதான் அதை வாபஸ் பெற வேண்டும். எனவே தற்காலிகமாக இந்த கடிதத்தின் மீது நம்பிக்கை வையுங்கள். இது மாண்புமிகு பிரதமர் அவர்களும் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களும் கையொப்பமிட்ட நகல் என்று தெரிந்து கொள்ளுங்கள் என்று அவர் தொலைபேசி மூலமாக சொன்ன உடனே நாங்கள் அதை வாபஸ் பெற்றோம். பல இடங்களிலே பல பறைசாற்றினார்கள். ஹிட் அண்ட் ரன் கேஸ் இவர்கள் போய் வாபஸ் பெறுவதற்கு யார் என்று கேட்டார்கள். இருப்பினும் தொடர்ந்து நாங்கள் அதை பாடுபட்டதன் விளைவுதான் அடுத்த பாராளுமன்ற கூட்டத்திலே அதை வாபஸ் பெற்றார்கள். நீ நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். வாங்க வாங்க தன்ராஜ், உட்காரு, உட்காரு. தமிழ்நாடு lorry உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் திரு தன்ராஜ் அவர்கள் வந்திருக்கிறார். அவரை வருக வருக என்று வரவேற்கிறோம். எனவே lorry உரிமையாளர்கள் எல்லாம் ஒன்றுபட்டு இது போல ஒரு கூட்டத்தை ஆங்காங்கே, அது எந்த கூட்டம், முகவர்கள் கூட்டமாகட்டும், கூட்ஸ் புக்கிங் கூட்டமாகட்டும், இனி அனைத்து lorry உரிமையாளர்களும் அனைத்து ஓட்டுநர்களும் அனைவரும் ஒன்றாக சேர்ந்தால்தான் இந்த இயக்கத்தை நாம் காப்பாற்ற முடியும். அதன் பின்பு தொடர்ந்து இந்த சட்டத்திட்டத்தை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்றால் மிகவும் ஒற்றுமை மிகவும் அவசியமாக திகழ்கிறது. நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹிட் அண்ட் ரன் கேஸ் ஆன உடனே பாராளுமன்றத்திலே அந்த சட்டத்தை முதல் முறையாக விவசாயிகள் போராட்டத்திற்கு கூட பாராளுமன்றத்திலே இயற்றப்பட்ட சட்டத்தை வாபஸ் வாங்கவில்லை. அதில் இருக்கின்ற விதிகளை தான் வாபஸ் பெற்றார்கள். ஆனால் நமக்கு போட்ட சட்டத்தை அனைத்தையும் பாராளுமன்றத்திலே வாபஸ் பெற்றார்கள் என்பதெல்லாம் நீங்கள் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கு காரணம் நம்முடைய ஒற்றுமை. All India motor transport Congress எட்டாம் கிளாஸ் படித்தால்தான் லைசன்ஸ் என்ற நிலைமையை பல முறை போராடினோம். கடைசியாக நான் பதினான்கு முறை டெல்லி சென்றிருப்பேன் என்று நினைக்கிறேன். இந்த டிரான்ஸ்போர்ட் டெவலப்மெண்ட் கவுன்சில் மீட்டிங்கில் கூட்டத்தில் பேசும்போது உங்களுக்கு நிதின் கட்கரி அவர்களே, நீங்கள் போக்குவரத்து துறை அமைச்சர் ஆக வேண்டும் என்றால் உங்களுக்கு படிப்பு நிர்ணயம் ஏதாவது செய்திருக்கிறதா? நரேந்திர மோடி அவர்கள் பிரதம மந்திரி ஆக வேண்டும் என்றால் அவருக்கு ஏதாவது விதிமுறைகள் நடைமுறைகள் இருக்கிறதா என்று கேட்டேன். என்ன காரணத்தினால் கேட்டேன் என்றார். ஒரே ஒரு வார்த்தை, எங்களுடைய ஓட்டுநர்களுக்கு இதை ஏன் நிர்ணயித்தீர்கள்? எட்டாவது படித்தால்தான் லைசன்ஸ் என்ற காரணத்தை ஏன் நிர்ணயித்தீர்கள் என்று கேட்டோம். உடனடியாக அதை வாபஸ் பெறுவதாக அறிவித்ததன் விளைவுதான் பல லட்சக்கணக்கான ஓட்டுநர்களுக்கு ஹெவி லைசன்ஸ் கிடைக்கிறது. இது போல பல சட்டங்கள். போராட்டமே வாழ்க்கையாகிவிடக்கூடாது என்று நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கர்நாடக மாநிலத்திலே கடுமையாக நாங்கள் போராடுகிறோம். அதை பற்றி கவலைப்படவில்லை. ஸ்டிக்கர் இல்லை, ஸ்டிக்கர் ஒட்டுவதற்கு எங்களுக்கு தெரியும் என்றோம். இதே போல இந்த ஸ்பீட் கவர்னர் அதையும் நாங்கள் முறையாக அணிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னோம். அகில இந்தியாவிலேயே டீசல் விலை டெல்லியை விட எங்களுக்கு தான் குறைவு என்ற சட்டத்தை கொண்டு வந்தோம். காரணம், அனைத்து சங்கங்களும் ஒன்றாக இணைந்து செயல்படுகிறது. கர்நாடகத்திலே முகவர்கள் சங்கமாகட்டும், கூட்ஸ் சங்கமாகட்டும், lorry உரிமையாளர் அனைத்தும் ஒன்றாக செயல்படுகிறது. அதுபோல இன்று ஒரு சரியான வாய்ப்பை வேல்முருகன் அவர்கள் அனைத்து lorry உரிமையாளர்களுக்கும் அளித்திருக்கிறார். இந்த வாய்ப்பை சரியான முறையிலே நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு போராட்டம் என்று அறிவித்தால் அந்த போராட்டத்திற்கு பின்னால் lorry முகவர்கள் மிகவும் முக்கியமாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அடுத்து வருகின்ற நேரத்திலே உங்களுடைய அனைத்து lorry உரிமையாளர் ஒற்றுமை சிம்டாவுக்கு தேவை, ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட்டுக்கு தேவை. இதையெல்லாம் நீங்கள் மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் All India motor transport Congress மூலமாக மத்திய அரசாங்கத்திற்கு கோயம்புத்தூர் எல்என்டி toll அகற்ற வேண்டும் என்ற கடிதத்தை கொடுத்த உடனே அவர்கள் சம்மதித்து விரைவாக எடுப்பதாக சொன்னார்கள். ஆனால் இதுவரையில் எடுக்கவில்லை. இப்பொழுதுதான் அன்னார் முருகேசன் அவர்களை கேட்டோம். அவர் சொன்னார் அதை மறுபடியும் கண்டினியூ செய்வதாக.
simta வின் மூலமாக, ஆல் இந்தியா மூலமாக அவர்களுக்கு இருபத்தி ஒரு நாள் கெடுவு கொடுத்து அந்த சாவடியை அகற்றவிடில் அந்த சுங்க சாவடியிலே அனைத்து lorry உரிமையாளர்கள், முகவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு மாபெரும் போராட்டத்திற்கு நீங்கள் தயாராக வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். செய்யக்கூடாது. இதில் lorry உரிமையாளர்கள், lorry ஓட்டுநர்கள், lorry முகவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைய என்ற சூழ்நிலையின் காரணமாக தான் இந்த கூட்டத்திற்கு எவ்வளவு சிரமம் என்றாலும் நாங்கள் அனைவரும் இன்று கலந்து கொண்டிருக்கிறோம். அது தன்ராஜ் ஆகட்டும், சுந்தரராஜன் ஆகட்டும், யுவராஜ் ஆகட்டும், அனைவரும் ஒன்றாக இன்று குமார் ஆகட்டும் கலந்து கொள்ள வேண்டிய நேரம். ஆகையால் lorry உரிமையாளர்கள் தயவு செய்து ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்ற நோக்கத்தை எப்படி அடைய வேண்டுமோ அதே போர்கள் நீங்கள் எல்லாம் ஒன்றாக இருந்து இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே போல கர்நாடக மாநிலத்திலே ஓட்டுநர்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படுகிறது. நூறு விழுக்காடு ஓட்டுநர்கள் இருந்தால் அதில் இருபது விழுக்காடு ஓனர்கள் தான் lorry உரிமையாளர்கள் ஆகிறார்கள். அந்த எண்பது விழுக்காடு ஓட்டுநர்களுடைய நிலைமை மிகவும் பரிதாப நிலைக்கு செல்லப்படுகிறது என்ற கோரிக்கையை வைத்து இந்த டிரான்ஸ்போர்ட் நிகமம் என்ற குழுவை மாநில அரசாங்கத்தில் அமைத்து இஎஸ்ஐபிஎஃப் எப்படியாவது இந்த lorry ஓட்டுநர்களுக்கு இஎஸ்ஐபிஎஃப் கொடுக்க வேண்டும் என்று பன்னெண்டு ஆண்டுகளாக போராடி ஒரு மகிழ்ச்சியுடன் அறிவிக்கின்ற நேரம் ஒன்பதாம் தேதி அந்த கூட்டத்தை பெங்களூரிலே கூட்டியிருக்கிறார்கள். என்னை அதில் டைரக்டர் செய்திருக்கிறார்கள். எனவே கர்நாடக மாநிலத்திலே எந்த டிரைவர் பதிவு செய்திருந்தாலும் அவர்களுக்கு இந்த இஎஸ்ஐபிஎஃப் இன்சூரன்ஸ் ஐந்து லட்சம் உடனடியாக கிடைப்பதற்குண்டான ஏற்பாடை செய்கிறார்கள் என்று மாநில அரசாங்கம் எழுதி கொடுத்திருக்கிறது.
நம்ம மாநாடு திருவிழாதான், ஒரு பெருவிழாதான், நம்ம பொது விழாதான். நம்ம சங்கம்தான் வளர்ந்திடவே புகழ் பெருகிடவே ஒன்னா சேர்வோமே. பாரத் lorry சங்க தலைமகனே, நம்ம சங்கத்தோட செயலாளரே, சங்கத்தின் நண்பரான பொருளாளரே, சங்கத்தின் தூணான உறுப்பினரே, சீரும் சிங்கமே பாரத் சங்கமே எங்கள் தலைவர்களே. நம்ம மாநாடு திருவிழாதான் ஒரு பெருவிழாதான் நம்ம பொது விழாதான். நம்ம சங்கம்தான் வளர்த்திடவே புகழ் பெருகிடவே ஒன்னா சேர்வோமே.
உங்கள் புகழ் எப்போதும் பெருக பெருகவே, இன்னும் பல திட்டங்கள் தருக தருகவே, கடல் அலைகளைப் போலவே கரவொலிகளை வாங்கவே, வெற்றி மேல வெற்றி வரும் எங்கள் சங்கமே, உங்களை தமிழ்ந்த எங்க உள்ளம் பொங்குமே.
தலைவா திருச்சியில் மாநாட்டினால் பெருமை பெற்ற சங்கம் இது. மதுரையின் மீனாட்சியால் அருளை பெற்ற சங்கம் இது. புதுச்சேரி அலைகளையும் சேர்த்து கொண்ட சங்கம் இது. கோயம்புத்தூர், சேலம் மற்றும் திருநெல்வேலி சங்கம் இது. மாநில, மாவட்ட, மண்டலம் சார்ந்த தலைவர்களும் செயலாளர் உறுப்பினரும் ஒன்று கூடி இருப்போமே. திருப்பூர் மாநாட்டில் கை கோத்து இருப்போமே. நன்மைகளை செய்வோமே, ஒன்றுபட்டு நடப்போம். நம் ஒற்றுமையால் கை கோர்த்து வெற்றிகளை பெறுவோமே. நம்ம மாநாடு திருவிழாதான் ஒரு பெருவிழாதான் நம்ம பொது விழாதான். நம்ம சங்கம்தான் வளர்ந்திடவே புகழ் பெருகிடவே ஒன்னா சேர்வோமே. தன்னே நானே நனநனநனநனநனே, தன்னே நானே நனநனனே, தன்னே நானே நனநனநனநனநனே, தனனே நானே.